வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் அருள்பாலிக்கும் விருதகிரீஸ்வரர் திருக்கோயில். மிக மிக ஒரு அற்புதமான ஒரு கோயிலுங்க. இந்தியாவிலேயே முக்கியமான திருக்கோயில் நிறையா இருக்குது. அந்த வரிசையில் இந்த திருக்கோயிலும் ஒன்றுங்க. மனிதனாக பிறந்து ஒவ்வொருவரும் இந்த கோயிலுக்கு வந்து பகவானை வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கோயிலுங்க. பல சிறப்புகள் தன்னுள் அடக்கி கம்பீரமாக வீற்றிருக்கும் விருதகிரீஸ்வரர் திருக்கோயில் நாம் கண்டிப்பாக காண வேண்டிய ஒரு அற்புதமான திருத்தலம். எல்லோரும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா விருதகிரீஸ்வரர் வந்து பாருங்கள். எல்லாத்துலேயும் முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு கோயிலுங்க. இறைவனை வணங்கி கொண்டு கோயில் சுற்றி பார்த்து கொண்டு தல வரலாறும் கேட்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து விருதகிரீஸ்வரர் விருதாச்சலம் அந்த திருக்கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் விருதகிரீஸ்வரர், பழமலைநாதர் முதுகுந்தர், தாயார் விருதாம்பிகை பாலாம்பிகை இளையநாயகி. தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது ஒன்பதாவது தலம். பிரம்ம உற்சவம், மாசி மாதம் பத்து நாள் திருவிழா, ஆடிப்பூரம் பத்து நாள் திருவிழா, அம்பாள் விசேஷம், திருக்கல்யாணம், கொடியேற்றிய அம்பாள் வீதியுலா, வசந்த உற்சவம், வைகாசி மாதம் பத்து நாள் திருவிழா, ஆனி திருமஞ்சனம், ஆருத்ரா தரிசனம், கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பெரிய நாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கிரிவலம் நடைபெறுகிறது. தலவிருட்சம் வன்னி மரம் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமையானது. இத்தலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என்ற இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட முக்தி நிச்சயம். முருகப்பெருமானுக்கும் ஆறு படை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். இதேபோல் விநாயகருக்கும் ஆறு படை வீடு இருக்கிறது. இத்தலத்தில் ராஜகோபுரத்தை அடுத்து இடது பக்கம் உள்ள ஆலத்து விநாயகர் சன்னதி விநாயகரின் இரண்டாவது படை வீடாகும். இரண்டாவது படை வீடாகும். காளஹஸ்தியில் உள்ளது போல இவர் பதினெட்டு படி இறங்கிச் சென்று தரிசிக்கும்படி அமர்ந்துள்ளார். இந்த ஆலத்து விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். ஒரு முறை உலகம் அழிந்த போதும் இத்தலம் மட்டும் அழியாமல் இருந்தது என்ற புராண சிறப்பை பெற்றது. சிவத்தலங்கள் அனைத்திலும் ஆயிரத்தெட்டு தலங்கள் சிறப்பானதாக கூறப்படும். இதில் நான்கு தலங்கள் முக்கியமானவை. அதில் விருதாச்சலமும் ஒன்று. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி இருபதாவது தேவார தலமாகும். சைவ சமயத்தில் இருபத்தெட்டு ஆகமங்கள் உண்டு. இவற்றை இருபத்தெட்டு லிங்கங்களாக இத்தலத்தில் முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்துள்ளார். இந்த லிங்கங்கள் கோவிலின் வடமேற்கு பகுதியில் தனி சன்னதியில் அமைந்துள்ளது. இதில் தெற்கு வரிசையில் உள்ள லிங்கங்களின் நடுவில் விநாயகரும், மேற்கு வரிசையில் உள்ள லிங்கங்களின் நடுவில் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமானும் அருள்பாலிக்கிறார். இருபத்தெட்டு ஆகமங்களுக்குரிய பெயர்களான காமேஸ்வரர், யோகேஸ்வரர், சிந்தியேஸ்வரர், காரணேஸ்வரர், அஜிதேஸ்வரர், தீபதேஸ்வரர், சூட்சமேஸ்வரர், சகசரேஸ்வரர், அம்சுமானேஸ்வரர், சப்ரபேதேஸ்வரர், விஷயேஸ்வரர், விசுவாசேஸ்வரர், சுவயம்பேஸ்வரர், அனலேஸ்வரர், வீரணேஸ்வரர், ரௌரவேஸ்வரர், மகுடேஸ்வரர், விமலேஸ்வரர், சந்திரஞானேஸ்வரர், முகப்பினேஸ்வரர், புரோத்கிரேஸ்வரர், லிலதேஸ்வரர், சித்தேஸ்வரர், சந்தானேஸ்வரர், சர்வோத்மேஸ்வரர், பரமேஸ்வரர், கிரணேஸ்வரர், வாதுலேஸ்வரர் என்ற பெயர்கள் அவருக்கு சூட்டப்பட்டுள்ளன. இந்த அமைப்பு வேறு எங்கும் காண இயலாத சிறப்பாகும். இக்கோயிலை ஆகம கோயில் என்றும் அழைப்பார்கள். விருத்த என்றால் முதுமை என்றும் அசலம் என்றால் மலை என்றும் பொருள்படும். எனவே விருதாச்சலம் என்றால் பழமலை என்பது கருதாகிறது. தேவார திருப்பதிகங்களில் அதே பொருளில் திருமுதுகுன்றம் என்று போற்றப்படுகிறது. இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீருகிறது. இத்தலத்து துர்க்கையம்மனை வழிபடுவோருக்கு கல்யாண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றையும் நடைபெறும். ஞாயிறு அன்று ராகு கால வேளையில் வடமாலை சாத்தி இத்தலத்து பைரவரை வணங்கினால் அடுத்தடுத்து வரும் இடர்கள் துன்பங்கள் தூளாய் போய்விடும். இத்தலத்து பெருமானை வழிபட்டால் இன்மை பயன்களும் மறுமை பயன்களும் கிடைக்கும் என்று திருஞான சம்பந்தர் குறிப்பிடுகின்றார். முத்தா நதியில் நீராடினால் சித்தி பெறுவதுடன் முக்தியும் கிடைக்கும் என்று புராண நூல்கள் கூறுகின்றன. ஈசன் சன்னதிக்கும் விருதாம்பிகை சன்னதிக்கும் இடையில் அமைந்துள்ளது இருபத்தெட்டு சிவலிங்கங்களுடன் உடனுறையும் முருகன் வள்ளி தெய்வானை காட்சியாகும். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் நின்ற திருக்கோல காட்சியும் இருபத்தெட்டு சிவலிங்கங்கள் ஆகம விதிப்படி அமையப்பெற்று அனைவராலும் வணங்கப்பட்டு வருவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். நின்ற கோலத்தில் உள்ள முருகப்பெருமானின் உடனுறைக்கு மேலே சக்கரங்கள் அமைந்தது எல்லா வளமும் கிட்டும் என்பதை நினைவுறுத்துகின்றன. இதுபோல சக்கரங்கள் அமைந்திருப்பது சில திருத்தலங்களில் மட்டும்தான் என்று குறிப்பிடத்தக்கது. ஐந்து மூர்த்திகள் விநாயகர், முருகன், சிவன், சக்தி, சண்டிகேஸ்வரர். இறைவனின் ஐந்து திருநாமம் விருதகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருதேஸ்வரர், முதுகுன்றீஸ்வரர், விருத்தகிரி. ஐந்து விநாயகர் ஆலத்தி விநாயகர், மாட்டுரைத்த விநாயகர், முப்பிள்ளை விநாயகர். ஐந்து விநாயகர் ஆலத்தி விநாயகர், மாட்டுரைத்த விநாயகர், முப்பிள்ளையார், தசபுஜ கணபதி, வல்லப கணபதி. இறைவனை தரிசனம் கண்ட ஐவர் உரோமச முனிவர், விபசித்த முனிவர், குமாரதேவர், நாதசர்மா, அனவர்த்தினி. ஐந்து கோபுரம் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் கண்டராதித்தன் கோபுரம். ஐந்து பிரகாரம்.
திருச்சுற்று. தேரோடும் திருச்சுற்று, கைலாய திருச்சுற்று, வன்னியடி திருச்சுற்று, அறுபத்து மூவர் திருச்சுற்று, பஞ்சவர்ண திருச்சுற்று. ஐந்து கொடிமரம். இந்த கொடிமரங்களின் முன்புள்ள நந்திகளுக்கு இந்திர நதி, வேத ஐந்து கொடிமரம். இந்த கொடிமரங்களின் முன்புள்ள நந்திகளுக்கு இந்திர நந்தி, வேத நந்தி, ஆத்ம நந்தி, மால்விடை நந்தி, தர்ம நந்தி என்று பெயர். ஐந்து உள் மண்டபம்: அர்த்த மண்டபம், இடைக்கழி மண்டபம், தபன மண்டபம், மகா மண்டபம், இசை மண்டபம். ஐந்து வெளி மண்டபம்: இருபது கால் மண்டபம், தீபாதரணை மண்டபம், தீபாபரணை மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம், விபசித்து மண்டபம், சித்திர மண்டபம். ஐந்து வழிபாடு: திருவனந்தல் காலச திருவனந்தல் காலசந்தி, உச்சிக்காலம், சாயாரட்சை, அர்த்தஜாமம். ஐந்து பேர்: விநாயகர் தேர், முருகன் தேர், பழமலைநாதர் தேர், பெரிய நாயகி தேர், சண்டிகேஸ்வரர் தேர். தலத்தின் ஐந்து பெயர்: திருமுதுகுன்றம், விருத்தகாசி, விருதாச்சலம், நெற்குப்பை, முதுகிரி. ஒருமுறை சுந்தரர் திருவாரூரில் நடக்கும் பங்குனி உத்திர விழாவில் அடியார்களுக்கு அன்னதானம் செய்ய பொருள் சேகரிக்க ஒவ்வொரு தலமாக சென்றார். இத்தலம் வரும்போது இறைவன் சுந்தரருக்கு பன்னெண்டாயிரம் பொன்னை தந்தார். திருவாரூர் செல்லும் வழியில் கள்வருக்கு பயந்து இந்த பொன் அனைத்தையும் இங்குள்ள மணிமுத்தா நதியில் போட்டுவிட்டு இறைவனின் அருளால் திருவாரூர் குளத்தில் மூழ்கி எடுத்தார். இதை அடிப்படையாக கொண்டு ஆற்றிலே போட்டு குளத்தில் தேடுவது போல் என்ற பழமொழி தோன்றியது. இறைவன் தந்த பொன் மாற்று குறையாத தங்கம்தானே என்று சுந்தரர் மனம் அலைப்பாய்ந்ததை உணர்ந்த இறைவன் நம்பிக்கையாக தும்பிக்கை நாயகனை சாட்சியாக அமைத்து பொன்னை மாற்றுரைத்து காட்டினார். திருவாரூர் குளத்தில் பெற்றுக் கொள்ளவும் செய்தார். எனவே தான் இத்தலத்தில் உள்ள சுற்று பிரகாரத்தில் அமைந்துள்ள விநாயகப் பெருமான் மாற்றுரைத்த விநாயகர் என்ற பெயரோடு விளங்குகிறார். முருகன் சிவனை பூஜித்த தலம் இது. இறைவனது அருளால் சுந்தரர் பெற்ற பன்னிரண்டாயிரம் பொற்காசுகளை கள்வருக்கு பயந்து இந்நதியில் போடப்பெற்று பின்னர் திருவாரூர் குளத்தில் கிடைக்க பெற்றாராம். விபசித்த முனிவரால் திருப்பணி செய்யப்பட்ட திருக்கோயில் முதுகுன்ற திருக்கோயில் ஆகும். மணிமுத்தா நதிக்கரையில் அமைந்துள்ள முதுகுன்றம் என்பது தான் பழமலையாகும். மற்ற சிவத்தலங்களில் துர்க்கை அம்மன் சிவன் கோவிலில் ஆட்சி செய்வதாக அமைந்திருக்கும். ஆனால் இந்த முதுகுன்றத்தில் துர்க்கை உமையவளான விருதாம்பிகையின் வடக்கு பக்கத்தில் நின்ற கோலத்தில் இருந்து அருள் சாட்சி செய்வது சிறப்பு வாய்ந்தது ஆகும். ஒரு முறை உலகம் அழிந்த போதும் இத்தலம் மட்டும் அழியாமல் இருந்தது என்ற புராண சிறப்பை பெற்றது. சிவத்தலங்கள் அனைத்திலும் ஆயிரத்தெட்டு தலங்கள் சிறப்பானதாக கூறப்படும். இதில் நான்கு தலங்கள் முக்கியமானவை. அதில் விருதாச்சலமும் ஒன்று.
தேவர்களுக்காக இறைவன் இங்கு நடனம் ஆடியுள்ளார். சிதம்பரத்தில் சிவன் போட்டிக்காக ஆடிய தலம் என்றும் இத்தலம் சிவன் சந்தோஷத்திற்காக ஆடிய தலம் என்றும் கூறுவர். இங்குள்ள அர்த்த மண்டபத்தில் நான்கு வேதங்களே நான்கு தூண்களாக அமைந்துள்ளன. தலவிருட்சம் வன்னி மரம் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இக்கோயிலின் திருப்பணி செய்த விபசித்த முனிவர் தன் வேலையாட்களுக்கு சம்பளமாக இம்மரத்தின் இலைகளை பறித்து தருவார். அது அவருக்கு அவர் உழைப்புக்கு ஏற்ப பொற்காசுகளாக மாறிவிடுமாம். இத்தல தீர்த்தமான மணிமுத்தாறு நதியில் இறந்தவர்களின் அஸ்தியை கரைத்தால் அது கல்லாக மாறி நதியிலே தங்கி விடுவதாக தலப்புராணம் சொல்லப்படுகிறது. பெரிய நாயகி அம்மை பெரிய நாயகி அம்மை பதிகம், சேஸ்திர கோவை வெண்பா, பழமலைநாதர் அந்தாதி, பெரிய நாயகி விருத்தம், கலித்தொகை, பிட்சாடன நவமணி மாலை, குரு தரிசன பதிகம், பிள்ளை தமிழ் ஆகிய நூல்களும் இத்தலத்திற்குரியது. கர்நாடக மன்னன் இத்தலம் வந்தபோது பசியால் வாடினான். அப்பொழுது பெரிய நாயகி இளமை வடிவெடுத்து பாலூட்டி அவனுக்கு குமாரதேவர் என்று பெயர் சூட்டினாள். காசியை போன்று விருதாச்சலமும் முக்தி தலமாகும். இங்குள்ள மணிமுத்தாறு நதியில் நீராடி மூலவர் பழமலைநாதரை வழிபட்டால் காசியில் நீராடி விஸ்வநாதரை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே இத்தலம் விருத்த காசி என்றும் அழைக்கப்படுகிறது. இதனால் காசியை விட வீசம் அதிகம் விருத்த காசி என்ற பழமொழி கூட உண்டு. இத்தலத்தில் இறக்கும் உயிர்களை அன்னை விருதாம்பிகை தன் மடியில் வைத்து தன் புடவை தலைப்பால் விசிறி அவைகளின் பாவங்களை விலக்குகிறாள். சிவபெருமான் அருகே அமர்ந்து கொண்டு உயிர்கள் மோட்சம் அடைவதற்காக நமச்சிவாய எனும் பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசிக்கிறார் என்று தலப்புராணம் கூறுகிறது. யுகம் கண்ட தலமான இங்குள்ள அம்மனின் திருநாமம் விருதாம்பிகை. ஒருமுறை திருவண்ணாமலையில் இருந்து சிதம்பரம் செல்ல வந்த குரு நமச்சிவாயர் இத்தலத்தில் இரவு தங்கினார். அப்போது அவருக்கு பசி ஏற்பட்டது. பசியை போக்க இத்தல பெரிய இத்தல பெரிய நாயகியிடம் சோறு வேண்டி கிழத்தி என்ற சொல் வரும்படி ஒரு பாடல் பாடினார். இதை கேட்ட பெரிய நாயகி கிழவி வேடத்தில் வந்து, கிழவி எவ்வாறு சோறு கொண்டு வர முடியும்? இளமையுடன் இருந்தால்தான் நீ கேட்டது கிடைக்கும் என்று கூறி மறைந்தார். இதை கேட்ட குரு நமச்சிவாயர் அதன் இடத்திலேயே முற்றா இளம் முளை அதே இடத்திலேயே முற்றா இளமுலை மேலாரா வடத்தாலே சோறு கொண்டு வா என பாடினான். இந்த பாட்டில் மயங்கிய அம்மன் இளமை கோலத்துடன் அவருக்கு காட்சி கொடுத்து சோறு போட்டாள். அன்று முதல் பாலாம்பிகா என்ற பெயரும் இவளுக்கு ஏற்பட்டது. இத்தலத்து முருகப்பெருமான் குறித்து அருணகிரிநாதர் பத்து திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். குமாரதேவர், குரு நமச்சிவாயர், சிவப்பிரகாசர், ராமலிங்க அடிகள் ஆகியோரும் பாடியுள்ளனர்.
முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். அதேபோல் விநாயகருக்கும் ஆறு படை வீடு இருக்கிறது. இத்தலத்தில் ராஜகோபுரத்தை அடுத்து இடது பக்கம் தான் ஆலத்தி விநாயகர் சன்னதி விநாயகரின் இரண்டாவது படை வீடாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் காலத்தில் இத்தலம் பழமலை என்றும் அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் விருதாச்சலம் என்ற வடமொழி சொல்லால் அழைக்கப்பட்டது. விருத்தம் என்றால் பழமை, அசலம் என்றால் மலை. காலத்தால் மிகவும் முற்பட்டது இந்த மலை. சிவபெருமான் முதன் முதலில் இங்கு மலை வடிவில் தான் தோன்றினார் என்றும், இந்த மலை தோன்றிய பின்பு தான் உலகில் உள்ள அனைத்து மலைகளும் தோன்றியது என்றும், திருவண்ணாமலைக்கும் முந்திய மலை என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இத்தலம் முன்னொரு காலத்தில் குன்றாக இருந்ததாம். விபசித்து முனிவர் முத்தா நதியில் மூழ்கி இரவு திருக்கோயிலில் தங்கியதால் அருள் கிடைக்க பெற்று திருப்பணி செய்யும் பேறு பெற்றார். இத்திருக்கோயிலில் தலமரமாக உள்ள வன்னி மரத்தின் இலைகளை இத்திருக்கோயிலின் திருப்பணியின் போது விபசித்து முனிவர் தொழிலாளர்களுக்கு வழங்க அந்த இலைகள் அவர்களின் உழைப்பிற்கு ஏற்றவாறு பொற்காசுகளாக மாறியது என்றும் மரபு வழியாக பேசப்பட்டு வருவதாம். இந்த வன்னி மரம் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பானது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இத்தலத்து ஈசனை முதுகுன்ற பெருமான் பாட மறுத்து சென்ற சுந்தரரை இறைவன் தடுத்து ஆட்கொண்டு தன்னை பாட வைத்து பன்னிரண்டாயிரம் பொற்காசுகளை கொடுத்ததோடு அல்லாமல் மணிமுத்தா நதியில் அவற்றை போட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்துக்கொள் என்ற சொல் என்று சொல்ல சுந்தரர் பொன்னை பெற்றுக் கொண்டார் என்பது தலவரலாறு செய்தி. பிரம்மனும் அகத்தியரும் வழிபட்ட பெருமையுடைய தலம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்கின்ற மூன்று சிறப்புகளையும் பெற்று இருப்பது மேலும் தனி சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புண்ணியத்தலம், முக்தித்தலம் என்றும் போற்றப்படும் இந்த தல புராணத்தில் இத்தலம் விட்டு காசியில் எகினும் இல்லை, தவப்பயன் முத்தியும் இல்லையே என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் தான் காசிக்கு மேல் வீஷம் என்பதால் விருதகாசி என்றும் அழைக்கிறார்கள். நான்கு புறமும் இருபத்தாறு அடி உயரமுள்ள மதிச்சுவரையும் அறுநூத்தி அறுபது அடி நீளமும் முன்னூத்தி தொண்ணூறு அடி அகலமும் உடைய பெரிய கோவிலாகும். கோவிலின் நான்கு புறங்களிலும் விண்ணை முட்டும் உயரத்தில் ஏழு நிலைகளை உடைய பெரிய கோபுரங்கள் நிற்கிறது. கோவிலின் முதன் முதலில் திருப்பணி செய்த விபசித்து முனிவருக்காக காட்சி கொடுக்கும் ஐதீக பெருவிழா மாசிமக பெருவிழாவின் ஆறாவது நாள் நடைபெறுகிறது. கோவிலுக்கு உள்ளே பஞ்சலிங்கமும் அமைந்துள்ளது. சிவபெருமான் பஞ்சபூத வடிவில் உள்ளார் என்பதை மக்களுக்கு உணர்த்த வேண்டி இங்கு பஞ்சலிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது காற்று காளகஸ்தி, மண் காஞ்சி, ஆகாயம் சிதம்பரம், நீர் திருவானைக்கால், நெருப்பு திருவண்ணாமலை ஆகும்.
இந்த கோவில் வன்னியடி திருச்சுற்றின் தென்மேற்கு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. மேற்கூறிய ஐந்து திருத்தலங்களிலும் சென்று வழிபட முடியாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் ஒவ்வொரு தலத்திலும் கிடைக்கும் பலன்களை அனைத்தும் இங்கு ஒரே இடத்தில் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கோவிலின் வடகிழக்கு பகுதியில் அமைந்திருக்கும் கால பைரவர் காசியில் இருப்பது போன்று வடிவமைப்பை கொண்டவர். பைரவர் கையில் வில் உள்ளது மற்றொரு தனி சிறப்பாகும். அருணகிரியாரால் மூணு பாடல்களை பாடப்பெற்ற முருகப்பெருமான் இங்கு எழுந்தருளியிருக்கிறார். இவ்வாறு பல சிறப்புகளை கொண்ட இத்தலம் இத்தலத்தை ஒருமுறையாவது சென்று தரிசித்து வாருங்கள். இவ்வாறு பல சிறப்புகளை கொண்ட இந்த தலத்தை ஒருமுறையாவது சென்று தரிசித்து வாருங்கள்.
புண்ணிய ஸ்தலமான விருதகிரீஸ்வரர் திருக்கோயில் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வர முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதன் மூலியமாக இந்த திருக்கோயில் அவங்க பார்க்கட்டும், அந்த பாக்கியம் அவங்க அடையட்டும். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.